இன்னும் என்னை தெர்மாகோல் தெர்மாகோல்-னு ஓட்டுறாங்க. ஏங்க, இன்னைக்கு அமைச்சர்கள்லாம் ஒரு திட்டத்தை அதிகாரி சொல்கிறாங்கன்னா போய் பார்க்குறாங்க. அது மாதிரி எங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர், எங்கள் முதன்மை பொறியாளர் எங்களை அழைத்துட்டு போகிறாங்க. அதில் அன்னைக்கு மக்களுடைய பிரச்சனைக்காக நான் போய் கலந்துருக்கேன். அதுக்கு என்னங்க, அதை இன்னும் ஓட்டிக்கிட்டே இருந்தால் இந்த ஆட்சி எது வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா எது செஞ்சாங்களோ செல்லையோ வரி மேல் வரி விதித்திருக்காங்க. வரி குதிரைக்கு இருக்கிற வரியை காட்டிலும் மேலே மக்களுக்கு வரி போடுறது. இதை காட்டிலும் வாயிலா ஜீவன், நாய், பூனை, பறவை, ஆடு, பன்றி, இதுக்கெல்லாம் வரி போட்டிருக்கு. இது மாதிரி போட்ட அரசை பார்த்துருக்குமா? அதுக்கு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்குறாங்க. இந்த ஆண்டு அதுவே இந்த ஆறாயிரத்தி நூறு கிலோமீட்டர் எடுக்கிறாங்க கிராம சாலை. அதுக்கு என்னண்டா, அதுக்கு ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி ரூபாய்.
இன்றைய பேரவையில நிறைய விஷயங்கள் பேசும்போது உங்களுடைய மைக் ஆஃப் பண்ணாங்க. நினைச்சதை பேச முடிஞ்சுதா?
நினைச்சது பேச முடியலையே. அது அமைச்சர்கள் பூரா குறுக்கீடு, முழுமையாக பேச விட மாட்டேன்றாங்க. ஒரு கோரிக்கை வைக்கணும்னா முழுமையாக கேட்டுட்டு நிதி அமைச்சரோ மற்ற அமைச்சரோ பேசலாம், உறுப்பினர். ரெண்டாவது அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆளுங்கட்சியாக இருக்குது, அவங்க எப்போ வேணாலும் வாய்ப்பு சொல்லலாம். ஆனால் எங்களை வந்து பேச விட மாட்டேங்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு உரிய நேரம் வந்து அந்த பதினஞ்சு நிமிடம் தான் சொல்கிறாங்க. இவங்க குறுக்கீடு பண்ணுறதுனால முழுமையாக பேச முடியல. மக்களுடைய பிரச்சனைகளை இன்னைக்கு அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கன்வாடி பணியாளர்கள் அவங்களாம் நிரந்தரம் பண்ணணும்னு சொன்னாங்க, பணி நியமனம் எதுவுமே செய்யலை. அதையெல்லாம் முழுமையாக சொல்ல முடியல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரே இதில் வந்து இருபதனாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது பேர் எடுத்தாங்க ஆசிரியர். எங்கள் அம்மா அது எழுபத்தெட்டாயிரம் ஆசிரியர்கள் நாங்கள் நியமனம் பண்ணோம். இவங்க நாலு வருஷம் ஆச்சு, இன்னும் இருக்கவே இல்லை. கடந்த ஆண்டு இருபத்தி நாலாயிரம் இருபத்தி நாலாவது வருஷம் ஏறத்தாழ மூவாயிரத்தி ஐநூறு பேர் எடுக்கப்படும் சொல்லி பரீட்சை எழுதி ஆசிரியர் வாரியம் ரெண்டாயிரத்தி எண்ணூறு பேருக்கு ஆசிரியர் வாரியமே குடு தேர்ச்சி பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி வரைக்கும் பையன் வரலை, அவங்க ப பணி நியமனம் வரல. ஏறத்தாழ பத்து மாதங்கள் சும்மா கிடக்கு. இன்றைக்கி பள்ளிகளுக்கெல்லாம் நிதி ஒதுக்கியிருக்காங்க, ஆனால் அது எதுவுமே முழுமை பெறல. இன்னும் பள்ளிக்கூடங்கள்லாம் பா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பள்ளிக்கூடங்கள் சில பள்ளிக்கூடங்கள் மரத்தடியில் நடக்குது, கட்டட வசதி இல்லை, கழிவு கழிவு பெண்கள் பள்ளிகள்லாம் கழிவிடம் இல்லை, எந்த வித சுகாதார வசதி இல்லை. இதனால் மாணவருடைய சேர்க்கை வீதம் குறையுது. இதெல்லாம் எடுத்து சொல்ல முடியல. அதுதான் பெரிய தாக்கம். போன ஆண்டு வந்து ஆயிரம் ரெண்டா ஆயிரம் கிலோ ரெண்டாயிரம் கிலோமீட்டர் கிராம சாலை எடுக்கிறன்றாங்க. அதுக்கு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்குறாங்க. இந்த ஆண்டு அதுவே இந்த ஆறாயிரத்தி நூறு கிலோமீட்டர் எடுக்கிறாங்க கிராம சாலை. அதுக்கு என்னண்டா, அதுக்கு ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி ரூபாய். இது எதனால, இது எப்படி நீங்கள் மேம்படுத்துவீங்க அப்படின்னு கேட்டால் வேற ஏதாவது சொல்கிறாரு அமைச்சர்.
குறுக்கீடு தான் இதுதான். இதனால முழுமையாக எனக்கு மக்கள் படுகிற வேதனைகளை துன்பங்கள். இந்த ஆட்சி எது வந்ததிலிருந்து பார்த்தீங்கன்னா எது செஞ்சாங்களோ செல்லையோ வரி மேல் வரி விதித்திருக்காங்க. வரி குதிரைக்கு இருக்கிற வரியை காட்டிலும் மேல மக்களுக்கு வரி போட்டுருங்க. இதை காட்டிலும் மயிலா ஜீவன், நாய், பூனை, பறவை, மாடு, பன்றி இதுக்கெல்லாம் வரி போட்டிருக்கு. இது மாதிரி போட்ட அரசை பார்த்துருக்குமா? நாடோடி மன்னன் படத்தில் எங்கள் தலைவர் நடந்து வரும்போது வரி கேட்பாங்க, சாலை வரின்னு. நீ நடக்கிறதுக்கு தான் இந்த ஆட்சி வரி போடணும் புளிய, நடக்கிறது கூட வரி போட்டுருவாங்க நீ இந்த ஆட்சியில். அந்த மாதிரி நிலைமை இருக்கிறது. ஆனால் மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
அண்ணி விமான நிலையம்.
இதையெல்லாம் நாங்கள் என்னால் பேச முடியல. விமான நிலையம் பாருங்கள், கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே மாண்புமிகு முதலமைச்சர் ஓசூரில் அறிவிக்கிறார். ஓசூரில் அறிவிக்கிறார். அறிவிக்கப்பட்ட அந்த விமானம் வந்து இது வரைக்கும் பூமி பூஜை போடலை. இதே காட்டில் என்னன்னா ராமேஸ்வரத்தில், ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் விமான நிலையம் அமைக்கப்படுன்றாங்க. இருக்கிறதோ ஒரு வருஷம், இவங்களை சொல்கிறதோ நீண்ட கால பணம். இதெல்லாம் ஒரு விளம்பரத்துக்காக இந்த அரசாங்கம் ஒரு விளம்பரத்தை தேடுகிற ஒழிய மக்களுக்கான பிரச்சனையை, மக்களுக்கான தீர்வுகளை இந்த அரசாங்கம் எடுக்கவில்லை என்பதுதான் என்னுடையது. இன்னும் நிறைய பேச வேண்டிய கருத்துக்கள்லாம் நான் பேச முடியல, அதனால் அதையெல்லாம் நான் இங்கே சொல்ல முடியாது. பதிவானது மட்டும் நான் சொல்லுகிறேன். அதனால்
அண்ணி தர்மம்.
நேற்று தான் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தீங்க. இன்னைக்கு சபாநாயகர் உங்களுக்கு கூடுதல் நேரம் கொடுக்கல.
கூட கொடுக்கலையே. பொதுவாகவே அமைச்சர்கள் சைகைகள், அமைச்சருடைய இதை பார்த்து தான் பேரவைத் தலைவர் செயல்படுறார். அவர் நடுநியமாக இல்லை. ஆசிரியர் ஒரு ஆசிரியராக இருந்தவர். எங்களை போன்ற கடைசி பெஞ்சு நான்லாம் கடைசி பெஞ்சு மாணவர்களுக்கு அவர் வந்து உதவிடணும், இல்லைன்னா உப உபத்திரம் கூட கொடுக்காம இருக்கலாம். அதுவும் செய்யலை. இன்னும் என்னை தெர்மாகோல் தெர்மாகோல்-னு ஓட்டுறாங்க. ஏங்க, இன்னைக்கு அமைச்சர்கள்லாம் ஒரு திட்டத்தை அதிகாரி சொல்கிறாங்கன்னா போய் பார்க்குறாங்க. அது மாதிரி எங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர், எங்கள் முதன்மை பொறியாளர் எங்களை அழைத்துட்டு போகிறாங்க. அது அன்னைக்கு மக்களுடைய பிரச்சனைக்காக நான் போய் கலந்துருக்கேன். அதுக்கு என்னங்க, அதை இன்னும் ஓட்டிக்கிட்டே இருந்தால் என்ன அர்த்தம்? இவங்களுடைய இவங்களுடைய அவங்களுடைய இதை குறைய வந்து சொல்ல முடியல, அதை பற்றி பேச முடியல, இதுக்கு இதை பற்றி பேசுகிறார் என்பதுதான்.